Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த விசேஷித்த ஜெப காலங்கள் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். பரிசுத்த ஆவியானவர் நம்மை பலப்படுத்துகிறவராய் இருக்கிறார். பரிசுத்த ஆவியானுடைய நிறைவை நாம் பெற்றுக்கொள்ளும்போது அசாதாரணமான கிரியையை நாம் செய்யும்படியாக பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார். ஆகையால் இந்த நேரத்தில் சில உதாரணங்களை வேதத்திலிருந்து நாம் பார்க்க போகிறோம். நியாயாதிபதிகள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்கலாம்.
அவன் சோராவுக்கும் எஸ்தாவோலுக்கும் நடுவிலுள்ள தாணின் பாளையத்தில் இருக்கையில் கர்த்தருடைய ஆவியானவர் அவனை ஏவத் துவக்கினார்.
இங்கு சிம்சோனை குறித்து சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். சிம்சோனை பரிசுத்த ஆவியானவர் அங்கு நிரப்பி பயன்படுத்த துவங்கினார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அந்த இடத்துல பெலிஸ்தியர்களுடைய கையினால அநேக வேதனைகளை இஸ்ரவேல் ஜனங்கள் பட்டு கொண்டிருந்த அந்த காலத்துல பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்ட சிம்சோன் அங்க அவர்களுக்கு விரோதமாய் அவனுடைய பலன் அந்த இடத்துல அதிகமாய் வெளிப்பட்டது. ஆவியானவர் சிம்சோனை நிரப்பி அசாதாரணமான கிரியையை அவனை கொண்டு செய்தார். அப்ப அந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது சரீர பலன், ஒரு மனிதனுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய பலனை பார்க்கிலும் ஒப்பிட முடியாத அளவுக்கு அங்க அவனுடைய பலன், சரீர பலன் வெளிப்பட்டதை நாம் பார்க்கிறோம். அப்படியாக பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை அவனுடைய வாழ்க்கையில வெளிப்பட்டது. ஆகையால் அந்த இடத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு பாதுகாப்புக்குள்ள அவர்கள் காணப்பட்டார்கள். அந்த நாட்கள்ல எப்பெல்லாம் பெலிஸ்தியர்கள் விரோதமா வராங்களோ அப்ப தேவனுடைய ஆவியானவர் சிம்சோனை நிரப்பி அந்த ஜனங்களுக்கு ஒரு மீட்பை பெற்று கொடுத்து வந்தார். அப்ப இங்க நம்ம பார்க்கும்போது பரிசுத்த ஆவியானுடைய பலன் நமக்கு இருக்கும் பொழுது மனித தளத்துல நாம் வாழாதபடிக்கு அசாதாரணமான ஒரு தளத்துக்குள்ள தேவன் நம்மை கொண்டு போகிறவராய் இருக்கிறார். ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்குள்ள தேவன் நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார். ஆகையால் இந்த இடத்துல நம்ம அறிந்து கொள்ளுகிற காரியம், பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை நம்மை நிரப்பும் பொழுது நாம் பெரிய காரியங்களை செய்ய முடியும். நம்மால் மனிதர்கள் நினைத்து பார்க்க முடியாத அற்புதங்களை நம்முடைய வாழ்க்கையில நாம் காண முடியும். அதை தான் நாம் இங்கே பார்க்கிறோம். அதே நேரத்தில் பழைய ஏற்பாட்டு காலத்தில் நம்ம பார்க்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனை நிரப்பும் பொழுது அப்படிப்பட்ட வல்லமை வெளிப்பட்டது. அதே நேரத்தில் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அவங்க இருந்த பொழுது, இப்போ சிம்சோனுடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் சொன்னார், சவரன் கத்தி உன் தலையில படக்கூடாதுன்னு சொல்லி அந்த காரியத்தை அவன் அலட்சியப்படுத்தி அதை அந்த இடத்துல படும்படியாக அந்த கத்தியை அவங்க பயன்படுத்தி அந்த முடியை அவங்க வெட்டி போட்ட பொழுது அந்த தேவனுடைய வல்லமையை அவன் இழந்து போனான். அவன் ஒரு நசரேய விரதத்தில் இருந்தபடியினால் அந்த இடத்துல ஆண்டவருடைய அந்த காரியத்தை விட்டு அவன் வெளியே வந்தப்ப தேவ ஆவியானவர் அவனை விட்டு விலகி போனார் என்று வசனத்துல நம்ம பார்க்கிறோம். நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது அவள், சிம்சோனே, பெலிஸ்தர் உன்மேல் வந்துவிட்டார்கள் என்றாள். அவன் நித்திரை விட்டு விழித்து கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல் எப்போதும் போல உதறி போட்டு வெளியே போவேன் என்றான்.
இங்கே நம்ம பார்க்கும்போது பரிசுத்த ஆவியானவர் அவனை விட்டு விலகியதை அவன் அறியாது இருந்தான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ பரிசுத்த ஆவியானவர் அவனை விட்டு விலகி போனதுனால அவனுடைய பலனற்று அந்த பெலிஸ்தியர் கைகளில் அவன் சிக்கி கொண்டதை நாம் பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பும்போது தேவன் நமக்கு சரீர பலனை கொடுக்கிறார். ஒருவேளை பலவீனத்தில் இருக்கும்போது நாம் ஆவியில நிரம்பி ஜெபிக்கும் போது தேவன் நம்மை பலப்படுத்துவார். நமக்குள்ள ஒரு புது பலனை கர்த்தர் கொடுப்பார். ஒரு புது உற்சாகத்தை தேவன் கொடுப்பார். நம்ம சரீரத்துல ஒரு வித்தியாசத்தை நம்மளால பார்க்க முடியும். ஆகையால் பரிசுத்த ஆவியானவர் நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்துவாய் இருக்கிறார். இந்த நேரத்துல பலவீனத்தோடு, சோர்வோடு, சரீரத்துல வேதனையோடு நீங்க இருப்பீங்கன்னா பரிசுத்த ஆவியானுடைய நிறைவை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் போது நீங்கள் நிச்சயமாய் பலனடைவீர்கள். நீங்கள் எழும்பி சாட்சியாய் நிற்பீர்கள். பரிசுத்த ஆவியானவர் அப்படிப்பட்ட கிரியையை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆனா இங்க நம்ம பார்க்கும்போது அவருக்கு பிரியமில்லாத காரியத்தை சிம்சோன் செய்ததுனால பரிசுத்த ஆவியானவர் அவரை விட்டு விலகி சென்றார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதே போல இன்னொரு சம்பவத்தையும் நம்ம வேதத்திலிருந்து நாம் பார்க்கலாம். ஒன்று சாமுவேல் பத்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் மற்றும் ஒன்பது பத்து வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது சாமுவேல் தைல குப்பியை எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து அவனை முத்தம் செய்து, கர்த்தர் உன்னை தம்முடைய சுதந்திரத்தின் மேல் தலைவனாக அபிஷேகம் பண்ணினார் அல்லவா? அவன் சாமுவேலை விட்டு போகும்படி திரும்பின போது தேவன் அவனுக்கு வேறே இருதயத்தை கொடுத்தார். அந்த அடையாளங்கள் எல்லாம் அன்றைய தினமே நேரிட்டது. அவர்கள் அந்த மலைக்கு வந்தபோது, இதோ, தீர்க்கதரிசிகளின் கூட்டம் அவனுக்கு எதிராக வந்தது. அப்பொழுது தேவனுடைய ஆவி அவன் மேல் இறங்கினதினால் அவனும் அவர்களுக்குள்ளே தீர்க்கதரிசனம் சொன்னான்.
இங்கே நம்ம பார்க்கும்போது சவுலை தேவன் அபிஷேகித்தார். அதே நேரத்தில் அந்த அபிஷேகத்தை அவன் பெற்றுக்கொண்ட பொழுது தேவன் அவனுக்கு வேறு இருதயத்தை கொடுத்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். பத்தாம் வசனத்தில் பார்க்குறோம், அவர் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஒரு மனிதன் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது அந்த மனிதனுடைய இருதயம் மாற்றப்படுகிறது. அவன் வேறு மனிதனாய் மாறுகிறான். சவுலுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது அவன் ஒரு மிகுந்த பயந்த ஒரு சுவாபமுடையவனாய் அவன் இருந்தான். ஆனால் அவனுடைய இருதயம் மாற்றப்பட்ட பொழுது அவன் யுத்தத்துக்கு போகக்கூடிய தைரியத்தை பெற்றுக்கொண்டவனாய் ஒரு ராஜா என்கின்ற அந்த ஸ்தானத்தை அவன் பெற்றுக்கொண்டதை நாம் பார்க்கிறோம். எப்படி அவனால் அதை நிறைவேற்ற முடிந்தது என்று சொல்லி நாம் பார்க்கும்போது தேவனுடைய வல்லமை, தேவனுடைய அபிஷேகம் அவனை வேறு ஒரு மனிதனாக, வேறு ஒரு இருதயத்தை அவனுக்கு கொடுத்தது. அவன் இருதயத்தில் பயம் இருந்துச்சு. அவன் இருதயத்தில் அவன் எழும்பி பிரகாசிக்க முடியாதபடிக்கு அநேக காரியங்கள் அவன் இருதயத்தில் இருந்துச்சு. ஆனால் தேவனுடைய ஆவியானவர் நிரப்பும் பொழுது அவன் வேறு மனிதனாக மாறினான், வேறு இருதயம் உடையவனாக அவன் மாறினான். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும் போது உங்களை தேவன் ஒரு வித்தியாசமான மனிதனாக மாற்ற முடியும். நீங்க பயப்படுகிறவராக இருந்தீங்கன்னா தேவன் தைரியத்தை உங்களுக்கு கொடுப்பார். இல்லை உங்களுடைய சுவாபங்கள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அந்த சுவாபத்தை தேவன் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். அங்கே நெகட்டிவாக இருக்கிற எல்லா காரியத்தை ஆண்டவர் பாசிட்டிவாக மாற்ற பரிசுத்த ஆவியானவரால் கூடும். அப்போ ஆவியானவரால் நாம் நிரப்பப்படும் போது நாம் மாற்றப்படுகிறோம். சில நேரத்தில் நம்மளை மன்னிக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஆவியானவரால் நாம் நிரப்பப்படும் போது அவர்களை மன்னிப்பது நமக்கு சுலபமாய் மாறிப்போகும். கசப்பு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பும் பொழுது நாம் களி கூர்வ துவங்குவோம், நாம் சந்தோஷப்படுவோம். அப்படியாக நம்முடைய வாழ்க்கையில மாற்றங்களை நாம் பார்க்க முடியும். முதலாவது நம்ம பார்த்தோம், சரீர பலனை பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிறவராய் இருக்கிறார். ரெண்டாவதாக நம்ம பார்க்கிற காரியம், நம்முடைய இருதயத்தை, நம்முடைய சுவாபத்தை அவர் மாற்றுகிறவராய் இருக்கிறார். சில நேரத்தில் வெக்கப்படுவாங்க சிலர் வந்து பேசுவதற்கு, தைரியமாக முன்னாடி நின்று காரியங்களை செய்வதற்கு. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வரும் பொழுது அவர்கள் எழும்பி ஒரு தலைவனாக நின்று பெரிய காரியங்களை சாதிக்கிறவர்களாய் மாறுவார்கள். ஆகையால் அப்படிப்பட்ட அபிஷேகத்தை தேவன் உங்களுக்கு கொடுப்பாராக. நீங்கள் வாஞ்சிக்கும் போது நீங்கள் இந்த சில காரியங்களை நான் மாறணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு கொண்டு இருப்பீர்கள் என்றால் பரிசுத்த ஆவியானவரால் நீங்கள் நிரப்பப்படுங்க. ஆண்டவர் உங்களை மாற்றுவார். இங்கே நம்ம பார்க்கும்போது சவுலுடைய வாழ்க்கையில் தேவன் இப்படியாக அவனை மாற்றி அவனை பயன்படுத்தி கொண்டிருந்த நேரத்தில் அங்கே இவனும் என்ன செய்தான், அங்கே கீழ்ப்படியாமல் போனதை நாம் பார்க்கிறோம். ஆகையால் தேவனுடைய ஆவியானவர் அவனை விட்டு விலகி போனார் என்று சொல்லி நாம் பார்க்கலாம். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு நீங்கினார்.
கர்த்தரால் வரவிடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி அவனை கலங்க பண்ணி கொண்டிருந்தது.
இங்கே நம்ம பார்க்கிற காரியம், கர்த்தருடைய ஆவியானவர் சவுலை விட்டு நீங்கினார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த இடத்துல மனிதர்கள் தவறும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்குள்ள நிலைத்து நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் தேவன் நமக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனங்களை நம்ம வாசிக்க கேட்கலாம்.
உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். உங்கள் உள்ளத்திலே என் ஆவியை வைத்து உங்களை என் கட்டளைகளில் நடக்கவும் என் நியாயங்களை கைக்கொள்ளவும் அவைகளின்படி செய்யவும் பண்ணுவேன்.
இங்கே நம்ம பார்க்கும்போது சதையான இருதயத்தை தேவன் நமக்கு கொடுக்கும்படியாக வாக்கு பண்ணியிருக்கிறார். அதே நேரத்தில் அவருடைய ஆவியை நம்ம மேலே வைத்து அவருடைய வார்த்தையின்படி நடக்கத்தக்கதாக அவரே நமக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ சவுலுடைய இருதயத்தை மாற்றின ஆவியானவர் அங்கே சவுலுக்குள்ள இருந்த அந்த கீழ்ப்படியாமை நிமித்தமாக அந்த இடத்துல தொடர்ந்து ஆண்டவர் அவனுக்குள்ள கிரியை செய்ய முடியாமல் போயிற்று. ஆகையால் தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், தேவன் நமக்கு கீழ்ப்படிதலின் ஆவியை நமக்கு கொடுக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கும்போது தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற கிருபையை நமக்கு கொடுப்பேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்து, அதே நேரத்தில் கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு, கீழ்ப்படியாமை என்கின்ற அந்த உள்ளத்தில் இருக்கிற அந்த காரியத்தை தேவன் எடுத்து போட்டு, தேவனுக்கு உணர்வுள்ளவர்களாக, தேவனுக்கு பிரியமாக, தேவனுடைய வார்த்தையின்படி வாழ்கிறவர்களாக ஒரு சதையான இருதயத்தை, உணர்வுள்ள இருதயத்தை தேவன் கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணினார். அதை இந்த காலங்களில் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். வாசிக்க கேட்போம். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனம் மற்றும் இருபத்தி ஐந்தாம் வசனத்தையும் நாம் வாசிக்க கேட்போம்.
பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்றிருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாயிருக்கிறது. நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம்.
ஆவிக்கேற்றபடி நம்ம நடக்கும் பொழுது நாம் ஆவியில் பிழைத்திருக்கிறவர்களாய் நாம் இருக்கிறோம். அப்போ ஆவியில் நம்ம பிழைத்திருந்தோன்னா ஆவிக்கேற்றபடியும் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வசனத்தில் பார்க்குறோம். அப்போ ஆவிக்கேற்றபடி நாம் பிழைத்திருக்கும் பொழுது நாம் வசனத்தின்படி செயல்படுகிறவர்களாக, தேவ வார்த்தையின்படி வாழ்கிறவர்களாக நம்முடைய வாழ்க்கை இருக்கும். ஆகையால் அப்படிப்பட்ட பரிசுத்த ஆவியானவரை தேவன் நமக்கு தந்தருளி இருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் பார்த்தபடி அவர் நம்மை விட்டு விலகாதபடிக்கு நமக்குள் அவர் வாசம் பண்ணும்படியாக, அவர் நமக்குள்ள வந்து தங்கும்படியான ஒரு அனுபவத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் மறுபடியும் பிறக்கும் பொழுது நாம் புது சிருஷ்டியாய் மாறுகிறோம். நம்முடைய ஆவி ஜீவனை பெறுகிறது. அந்த ஆவி தேவனோடு தொடர்புடையதாய் இருக்கிறது. ஆகையால் தேவனுடைய ஆவியானவர் நமக்குள் வாசம் பண்ணும்படியாக அவர் கடந்து வந்து வாசம் பண்ணுகிறபடியினால் நம்முடைய வாழ்க்கையில நாம் வெற்றி வாழ்க்கை வாழ முடியும். பின்மாற்றத்துக்குள்ள நம்ம கடந்து போகாதபடிக்கு நாம் தேவனுக்காக, தேவனுக்கேற்ற வாழ்க்கை, தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை, மாம்சத்தை பிரியப்படுத்தாமல் ஆவிக்கேற்ற வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும். ரோமர் எட்டாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களை நம்ம வாசிக்க கேட்போம்.
தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்குட்பட்டவர்களாயிருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. மேலும் கிறிஸ்து உங்களில் இருந்தால் சரீரமானது பாவத்தின் நிமித்தம் மரித்ததாயும் ஆவியானது நீதியின் நிமித்தம் ஜீவனுள்ளதாயும் இருக்கும்.
தேவனுடைய ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்தா நீங்க மாம்சத்துக்கு ஏற்றபடி நடக்க மாட்டீங்க, ஆவிக்கேற்றபடி நீங்கள் நடப்பீர்கள் என்று வசனம் சொல்லுகிறது. கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் கிறிஸ்து உடையவன் அல்ல. அப்படின்னா கிறிஸ்து உடையவர்கள், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நாம் கிறிஸ்துவின் ஆவி உடையவர்களாய் நாம் இருக்கிறோம். அப்ப கிறிஸ்துவின் ஆவி நமக்குள் இருக்கும் பொழுது நாம் கிறிஸ்துவை போல வெற்றி வாழ்க்கை வாழ்கிறவர்களாய் நாம் இருப்போம். ஆவியானவர் நமக்குள்ள வாசமாய் இருக்கிறபடியினால் அவர் நம்மை பலப்படுத்துகிறார். அவரைப் போல வாழ, அவரைப் போல வெற்றி வாழ்க்கை வாழ, மாம்சத்துக்கு இடம் கொடாமல் ஆவிக்கேற்ற வாழ்க்கை வாழ அவர் நம்மை பலப்படுத்துகிறவராய் இருக்கிறார். ஆவியானவர் நமக்குள்ள இருக்கும் பொழுது, ஆவியானவர் உடைய ஜீவனை நாம் உடையவர்களாய் இருக்கும்போது நாம் நீதிமான்களாய் இருக்கிறோம். மாம்சத்தின் கிரியைகள் அது செத்ததாய் மாறி போகிறது. ஆவி நமக்குள் வாழ துவங்குகிறது, மாம்சமோ அது மரித்து போகிறது. ஆகையால் கிறிஸ்துவின் ஜீவன், கிறிஸ்துவுடைய ஆவியானவர் நமக்குள் இருக்கும் பொழுது நாம் நீதிமான்களாய் இருக்கிறோம். நாம் செம்மையான காரியங்களை நாம் செய்கிறவர்களாய் இருக்கிறோம். மாம்சம் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்ய முடியாது, ஏனென்றால் அது மரித்து போயிற்று. நாம் புதிதாய் பிறந்தவர்களாய் இருக்கிறபடியினால் மாம்சத்தின் கிரியைகளை நாம் ஜெயித்து நாம் எழும்பி இருக்கிறோம். இனி மாம்சத்தின் கிரியை நம்மை ஆளுகை செய்ய முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். தொடர்ந்து பதினோராம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம்.
அன்றியும் Jesus வை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார்.
இந்த வசனத்தில் நம்ம பார்க்கிற காரியம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உயிரோடு எழுப்பின அதே ஆவியானவர் நமக்குள்ளும் வாசமாய் இருக்கிறார் என்பதை இந்த வசனத்திலிருந்து நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அவர் நமக்குள் வாசமாய் இருக்கிறபடினால் நம்முடைய சாவுக்கு ஏதுவான சரீரங்களை அவர் உயிர்ப்பிக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆவியானவர் நமக்குள் இருக்கிறார், அவர் நம்மை விட்டு விலகாதவராய் இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து பனிரெண்டு பதிமூன்றை நாம் வாசிக்க கேட்கலாம்.
ஆகையால் சகோதரரே, மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் மாம்சத்துக்கு கடனாளிகள் அல்ல. மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள். ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள்.
ஆவியினாலே சரீரத்தின் கிரியைகளை அழிப்பீர்கள் என்றால் பிழைப்பீர்கள் என்று நம்ம பார்க்கிறோம். அப்படின்னா ஆவியானவர் நமக்குள்ள ஜீவிக்கும் பொழுது நாம் சரீரத்தின் கிரியைகளை அழிக்கத்தக்கதான வல்லமையை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். தொடர்ந்து பதினாலு முதல் பதினேழு வசனங்களை நம்ம வாசிக்க கேட்போம்.
மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படியாகும்.
இங்கே நம்ம பார்க்குற காரியம், இங்கே ஆவியானவரால் நாம் நடத்தப்படும் பொழுது ஆவிக்கேற்ற காரியங்களை நம்ம செய்கிறோம். அப்படி செய்கிறவர்களாய் நாம் இருப்போம் என்றால் தேவனுடைய புத்திரர்கள் என்று நாம் அழைக்கப்படுகிறோம். மீண்டுமாய் நாம் பயப்படுவதற்கு நாம் பயமுள்ள ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதான புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நாம் பெற்றிருக்கிறோம் என்று வசனம் சொல்லுகிறது. நாம் அவருடைய பிள்ளைகள் என்கிற ஸ்தானத்தை ஆவியானவர் மூலமாக நம்ம பெற்றிருக்கிறோம். அப்ப கிறிஸ்துவோடு உடன் பிறந்தவர்களைப் போல ஒரு அவர் நமக்கு மூத்த சகோதரனாக இருக்கிறார். நாம் சுதந்திரவாளிகளாய் நாம் இருக்கிறோம் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப கிறிஸ்துவுடைய ஆவியானவர் நமக்குள் வாசமாய் இருக்கிறபடினால் அவருக்குண்டான எல்லாவற்றிலும் பங்கு நமக்கும் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிற அதே வல்லமை, அவர் எப்படி வெற்றி வாழ்க்கை வாழ்ந்தாரோ அதே போல நாமும் வெற்றி வாழ்க்கை வாழத்தக்கதாக, ஒரு நிலைவரமான வாழ்க்கை நாம் வாழத்தக்கதாக, பழைய ஏற்பாட்டு காலத்துல இருந்தது போல ஆவியானவர் நம்மை விட்டு விலகி போகாதபடிக்கு எப்பொழுதும் நம்மோடு இருந்து புத்திர ஸ்வீகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். பிள்ளைகள் என்கின்ற பாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிற ஜீவன் நமக்குள்ளும் இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிற அந்த ஜீன் நமக்குள்ளும் இருக்கிறது. ஆகையால் அதே ஆவியானவர் நமக்குள்ளும் இருக்கிறபடியினால் நாமும் அப்படிப்பட்ட வெற்றி வாழ்க்கை வாழத்தக்கதாக தேவனுடைய ஆவியானவர் நம்மை பலப்படுத்துகிறதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் ஆவியானவரால் நாம் நிரப்பப்படாமல் இருக்கும் பொழுது ஆவியானவர் என் கூட இருக்கிறாரா இல்லையா என்கின்ற சந்தேகம் சிலருக்கு வருகிறது. நாம் அப்படி சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார், நமக்குள் வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருத்துடைய இருதயங்களிலும் அவர் ஜீவிக்கிறவராய் அவர் இருக்கிறார். ஆகையால் நாம் நிலைத்திருக்கத்தக்கதான கிருபையை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். சில நேரத்துல நாம் ஆவியானவரால் நிரப்பப்படும் போது நாம் அவரால் பயன்படுத்தப்படுகிறோம், அவருடைய பலனை பெற்றுக்கொள்கிறோம், அவருடைய வல்லமை நம்முடைய வாழ்க்கையில நாம் அனுபவிக்கிறோம். ஆனா நாம் ஆவியானவரால் நிரப்பப்படாமல் இருக்கும்போது நாம் சோர்ந்து போய்விடுகிறோம். நாம் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம், ஆவியானவர் நமக்குள் தான் இருக்கிறார், உங்களுக்குள்ளதான் இருக்கிறார். இங்கே நம்ம பார்க்கும்போது ஒரு உதாரணத்தை நம்ம பார்க்கலாம். இப்போ உங்ககிட்ட ஒரு காரோ பைக்கோ இருக்குது, ஆனால் அதில் நீங்கள் பெட்ரோல் நிரப்பாததுனால அது ஓடாமல் நின்று கொண்டு இருக்கிறது. ஆனால் நீங்கள் பெட்ரோலை போட்டீங்க அப்படின்னா அந்த வண்டி ஓடும், அதை நீங்கள் பயன்படுத்த முடியும் இல்லைங்களா? அதே போல் நாம் ஆவியானவரால் நிரப்பப்படும் பொழுது நாம் பயன்படுத்தப்படுகிறோம். ஆனால் அங்கே பைக் இல்லை கார் இல்லை நம்ம சொல்ல முடியாது. பைக் இருக்குது, கார் இருக்குது, ஆனால் அது பெட்ரோலால் நிரப்பப்படவில்லை. ஆகையால் தான் அது உபயோகமற்று இருக்கிறது. அந்த வாகனத்தில் எப்படி நம்ம பெட்ரோல் போடாமல் வைத்திருப்பதனால அது நாம் அதை நம்ம பிரயோஜனப்படுத்தி கொள்ள முடியாமல் இருக்கிறதோ, அதே போல் ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார். ஆனால் ஆவியானுடைய வல்லமையை நம்ம அனுபவிக்க முடியாமல் நாம் இருக்கிறோம். ஆனால் ஆவியானவர் நமக்குள்ளே இல்லை அப்படின்னு நம்ம நினச்சிக்க கூடாது. ஆவியானவர் நமக்குள்ளே தான் இருக்கிறார். எப்படி அந்த வண்டிக்கு பெட்ரோல் போடாதனால அந்த வண்டி நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அந்த வண்டி இருக்குது இல்லைங்களா? அதே போல தான் ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார். நாம் ஆவியானவரால் நிரப்பப்படும் பொழுது அவருடைய வல்லமையை நம்முடைய வாழ்க்கையில நாம் பார்க்க முடியும். ஆகையால் நாம் வெற்றி வாழ்க்கை வாழும்படியாக ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டு எப்பொழுதும் அவரால் நிரப்பப்பட்டவர்களாய் நாம் இருக்கும்போது தேவன் நம்மை ஆசிர்வதித்து உயர்த்துகிறார். அவர் நம்மை அபிஷேகித்து அவர் பயன்படுத்துகிறார். அவருக்காக ஒரு புரோஜனமுள்ள பாத்திரமாக நம்மை நாம் அவர் கையில் நம்ம ஒப்பு கொடுக்கலாமா? ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நீர் நல்லவர் அப்பா, நீர் கிருபையுள்ள தேவன் ராஜா. அப்பா, பரிசுத்த ஆவியானவரை எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிறீரே அப்பா. பிதாவே என்று கூப்பிடத்தக்கதான புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீரே. அந்த ஆவியானவர் எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கும்படியாக நீர் கொடுத்திருக்கிறீரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா, நாங்கள் குறைவுபடும் பொழுது அப்பா எங்களை விட்டு அப்பா நீர் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு, எங்களை விட்டு ஆவியானவரை விலக்கி விடாதபடிக்கு ஆவியானவரை எங்களுக்குள்ள நீங்க கொடுத்திருக்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த சத்தியத்தை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ளத்தக்கதான கிருபையை நீர் கொடுப்பீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் கர்த்தாவை மறுபடியும் பிறந்திருக்கிறபடியினால தேவனுடைய ஆவியை உடையவர்களாய் நாங்கள் இருக்கிறோம் என்பதை அப்பா ஒவ்வொருத்தரும் தங்களுடைய இருதயத்தில் ஆழமாய் பதித்து வைத்து கொள்ளத்தக்கதான கிருபை இந்த நாளில் நீர் கொடுப்பீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுடைய கிரியையினால அல்ல ராஜா, அப்பா உம்முடைய கிருபையினால நாங்கள் பிழைத்திருக்கிறோம். உம்முடைய ஆவியானவரை நீர் எங்களுக்கு கொடுத்து உம்முடைய பிள்ளைகளாய் எங்களை ஏற்றுக்கொண்டபடியினால நாங்கள் இப்பொழுது வெற்றி வாழ்க்கை வாழ்கிறோம் என்கின்ற உணர்வு ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கடந்து செல்வதாக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் எங்களோடு இருக்கிறபடியினால நாங்கள் பராக்கிரம் செய்யத்தக்கதாக, நாங்கள் பெரிய காரியங்களை செய்யத்தக்கதான அசாதாரணமான கிரியைகளை செய்யத்தக்கதாக அப்பா ஆவியானவரால் நாங்கள் நிரப்பப்படும்படியாக இந்த நேரத்தில் எங்களை நாங்கள் விட்டு கொடுக்கிறோம் ஐயா. எங்களை நீர் நிரப்புவீராக, உம்முடைய வல்லமையினால் நிரப்புவீராக, உம்முடைய அபிஷேகத்தினால் நிரப்புவீராக. ஆவியானவரே, இப்பொழுது ஒவ்வொருவரையும் நீங்கள் நிரப்புகிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய வல்லமை ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். ஒவ்வொருவரும் மாம்சத்தின் கிரியைகள் மேல் ஜெயம் எடுப்பார்களாக. ஆவியானவர் நீர் ஜீவனை உண்டு பண்ணுவீராக. உம்முடைய வல்லமை ஒவ்வொருவருடைய சரீரங்களுக்குள்ளும் கடந்து செல்லட்டும். அசாதாரணமான பலன் இப்பொழுது Jesus வின் நாமத்தினால உண்டாகட்டும். பலவீனங்கள் வியாதிகள் Jesus வின் நாமத்தினால இப்பொழுதே அகன்று போகட்டும். வியாதியின் கூர் இப்பொழுது Jesus வின் நாமத்தினால நொறுக்கப்பட்டு போவதாக. உம்முடைய சுவாபத்தை ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுப்பீராக ராஜா. உம்மை போல ஒவ்வொருவரையும் நீர் மாற்றுவீராகப்பா. ஆவியானவர் எங்களுக்குள் இருக்கும் பொழுது மாம்சத்தின் இச்சையை நாங்கள் நிறைவேற்றாமல் இருக்கத்தக்கதாக எங்களை பலப்படுத்துகிற ஆவியானவரே, ஒவ்வொருவரையும் இப்பொழுது நீர் பலப்படுத்துவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். மாம்சத்தின் கிரியைகள் மேல் ஜெயம் எடுக்கத்தக்கதான ஆவியானுடைய வல்லமை இப்பொழுது ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும் ஐயா. ஹோரிபா ஷெகிரேபே கரபா ஷெகிரேபே கரபா பாபா. ஆவியானவர் ஒவ்வொருவரையும் நீர் நிரப்புவீராக, வேறு மனிதர்களாய் மாற்றுவீராக, கிறிஸ்துவை போல் மாற்றுவீராக. உம்முடைய வல்லமை ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் மாற்றட்டும், சுவாபங்களை மாற்றட்டும். ஒவ்வொருவரும் உம்மை போல மாறுவார்களாக. உம்முடைய கர்த்தாவே ஜீவனை உடையவர்களாக, உம்முடைய ஆவியை உடையவர்களாய் அவர்கள் இருப்பதுனால அப்பா உம்மை அவர்கள் பிரதிபலிக்கட்டும் அப்பா. எல்லா செயல்களிலும் எல்லா வார்த்தைகளிலும் ஒவ்வொருத்தரும் உம்மை பிரதிபலிப்பார்களாக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா.
நீர் அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை பரிசுத்த ஆவியானவருடைய உதவியோடு நீர் கர்த்தாவே ஒவ்வொருவருக்கும் கொடுக்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் மகிமைப்படுவீராக. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் கர்த்தாவே நீர் மகிமைப்படுவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆவியானவர் நீர் செய்கிற கிரியையை அப்பா அநேகர் கண்டு உம்மை ஏற்றுக்கொண்டு அப்பா உம்மண்டை ஓடி வர நீங்க கிருபை செய்யுங்க ராஜா. நீர் செய்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆவியானவர் எங்களுக்குள் நீர் வாசமாய் இருக்கிறபடினால உமக்கு கோடான கோடி நன்றி பலிகளை நாங்கள் ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.